ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ராடகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லு கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க விளக்கு இன்னும் அணையவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கார்த்திகிட்ட வந்து லவ்வை சொல்கிறாங்க. நம்ம தானோ உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு லவ்வு காதல்னு? எல்லாருக்கும் இது மாதிரி வயசில் வந்து தடுமாற்றம் வரும். ஆனால் நீ மட்டும் நல்லபடியாக நேஷ்னல் கேமை வந்து ஜெயிச்சேன்னு வச்சுக்கிங்க, அடுத்தது ஒலிம்பிக்கு, கோல்டு, காமன்வெல்த்துன்னு என்றைக்குமே வந்து நீங்காத ஒரு இடம் பிடிச்சிடலாம் மக்கள் மனசுலேயும் உன் மனசுலையும். அதை என்றைக்காவது திருப்பி பார்க்குறப்ப உனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து அளவில்லா ஆனந்தம் கிடைக்கும். அதை விட்டுட்டு காதல் கத்திரிக்கான்னு யூஸ்வலாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், என் முன்னாடி இன்னொரு வாட்டி வந்து நிற்காத, நிற்கிறது கூட உனக்கெல்லாம் தகுதியெல்லாம் கிடையாது. கோச் வந்து கோச் பண்ண மட்டும்தான் இருக்காங்க, லவ் பண்ணலாம் கிடையாது. முதல்ல உன் கான்சன்ட்ரேஷனை கோல்டு மேலே திருப்பு, அதை விட்டுட்டு தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி அவர் மட்டும் கடந்து போகிறாப்புல. ஒரு பக்கம் வீட்டில் வந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விளக்கு வந்து அணைஞ்சிருது. அதாவது அவங்க மனசில் நினச்சது பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் பிரச்சனை வரப்போகுது. சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அது யாராலையும் தடுக்க முடியாதுன்னு தான் அந்த இடத்துல விளக்கு வந்து இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை வந்து ரகுராம்லேருந்து யாரும் வந்து பார்க்கல. ஆனால் ரகுராம்லாம் ஹாலில் தான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சீனுவோட அம்மா பத்மா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க போல இருக்கு ஒட்டுமொத்த லேடிஸ் கூடயும். அவங்க வந்து ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மனோட வைர மூக்குத்தி எவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு, ஜொலி ஜொலிச்சிச்சு இல்லை, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது கோயிலில் ஏகப்பட்ட விஷயம் நல்ல விஷயம்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து பார்த்துறாத. அம்மனோட மூக்குத்தி நல்லா இருந்துச்சு, காது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கியே, வைரத்தை தவிர உனக்கு எதுவும் பேச தெரியாதோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் ஆசை தான் பண்ண முடியும், நான் என்ன ரகுராமோட மனைவியா கேட்டதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்கிறாங்க. ஐயோ வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மணிவண்ணன் நினச்சிட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல விளக்கு வந்து அணைஞ்ச விஷயத்த வந்து ஒன்றுமும் யாரும் பார்க்கல. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து தண்ணியை வந்து குடிச்சிட்டு கிச்சனில் வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து டைனிங் டேபிள்லேருந்து தண்ணி குடிச்சதுக்கப்புறம் திரும்புறாங்க. விளக்கு வந்து அணைஞ்சிருக்கு. அச்சச்சோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பூஜை வந்து செஞ்ச ஜாமான் எல்லாத்தையும் வந்து தட்டுலேருந்து எல்லாம் அங்கே தான் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற தீப்பெட்டியை பார்த்துட்டாங்க நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து தீப்பெட்டி வந்து ஏற்றிடணும். ஜானகி என்ன நினச்சி வேணும்னான்னு தெரியவே இல்லை. ஆனால் இந்த விளக்கு அணைஞ்சிருக்குன்னா மிகப்பெரிய பிரச்சனை வந்து உண்டாகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க நம்ம ரகுராம். ஜானகி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து அணையாத விளக்கை வந்து ஏற்றிடுறாங்க. மணிவண்ணன் வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல சீனுவோட அப்பா. அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இதை வந்து ரகுராம் வந்து சுற்றி யாரும் இருக்காங்களா பார்க்குறாங்களான்னு பார்த்தா மணிவண்ணன் பார்த்ததை வந்து பார்த்துட்றாங்க. இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, குடும்பத்தோட நல்ல விஷயத்துக்காக தான்.
ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க சீனோட அப்பா மணிவண்ணன். அப்பன்னு பார்த்து நான் எதுவுமே சொல்ல மாட்டேங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி வாயை வந்து கவர் பண்ணிட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப மணிவண்ணன் வந்து ஆப்போசிட்ல வர ஜானகியை வந்து பார்த்துட்டாங்க. அப்படியே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறத கஞ்சாடையில வந்து யார் வராங்கன்னு பாருங்கன்னொன்னே எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து கிட்டக்க வராங்க. அணையா விளக்கு வந்து அணையலையா, ரொம்ப சந்தோஷம். ஏங்க நான் மனசில் நினச்ச காரியம்லாம் நாளைக்குள்ளே நிறைவேறுன்னு தான் நினைக்கிறேங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. தங்கச்சி என்ன விளக்கு வந்து ஏற்றுச்சின்னு தெரியலையே, அணையா விளக்கு ஏற்றுனா பிரச்சனையே வந்து வரக்கூடாதுன்னு தான் அர்த்தம். ஆனால் பிரச்சனை வருங்கிற விஷயத்த வந்து அணையா விளக்கு வந்து காட்டி கொடுத்துருச்சு. இந்த விஷயத்த வந்து ஜானகி வந்து வருத்தப்படுவான்னு தெரிஞ்சுதான் நம்ம ரகுராம் வந்து விளக்கு வந்து ஏற்றிருக்காங்க. எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பாட்டமாக இருக்காங்க. ஒரு பக்கம் ரகுராம் வந்து இதையே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன விஷயத்துக்காக வந்து ஜானகி வந்து வேண்டுதல் வந்து வச்சா, அணையா விளக்கு எடுக்கணும்னா நிச்சயம் அவ தகுதிக்கு மீறி ஒரு பிரச்சனை வந்து இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டிலே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுதான் இது நடக்குமா நடக்காதான்னு வேண்டியிருக்கா. இந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும்னு கடவுளும் சொல்லிட்டாங்க. அணையா விளக்கு அணைஞ்சு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம பட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க. இது எப்படா வந்து ஜானகிட்ட கேட்கறது, கேட்கவும் கூடாது, என்ன பண்ணலாம்னு சொல்லி பட்டமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரகுராம். அப்பன்னு பார்த்து ஜானகி வந்து வராங்க. எனக்கு இப்போதாங்க மனசு ஃபுல்லாக சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு 10 மணி நேரம் டு 12 மணி நேரம் தான் இருக்கு. நாளைக்கு இந்த பூஜையை முடிச்சோன்னே வந்து நம்ம சந்தோஷமா ஏறலாம், அதுக்கப்புறம் இந்த விளக்கு அணைஞ்சாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. நீ நினைச்ச காரியம் கண்டிப்பா வந்து நடக்குமா, கடவுள் வந்து உன் பக்கம்தான் இருக்காங்க. இருப்பினும் மனசை எதுக்கும் வந்து தளர விட்டுறக்கூடாது, சரியா? பிரச்சனை வராத இடமே இல்லை. பிரச்சனையை வந்தா அந்த பிரச்சனையை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், அந்த காலம் வேற இந்த காலம் வேற, எல்லாத்தையும் வந்து கடந்து போகணும், ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் வரணும். என்னது நம்ம மனசுல நினச்சிக்கிட்ட விஷயம்லாம் ரகுராம் வந்து வேற மாதிரி ரூபத்துல வந்து சொல்றாரு, இது எப்படி தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. நீங்க மனசுல போட்டு பெருசாலாம் குழப்பிக்காதீங்க, அதான் விளக்கு தான் அணையவே இல்லைல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போறாங்க. இது எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. தனலட்சுமி வந்து யாருக்கும் தெரியாம ஒரு ரூம்குள்ள வந்து வராங்க. ரூம்குள்ள வந்தோன்னு கார்த்தி கொடுத்த செல்லையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா வந்து ரொம்ப சோகமா இருக்காங்க. சீனுவை நினைச்சு இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லைன்னா அப்பதான் அந்த விஷயத்த வந்து அச்சச்சோ இப்படியெல்லாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதாவது சீனுவை வந்து அவங்க காதலிக்கிறாங்க, இப்போதைக்கு எதுவுமே வந்து வெளிப்படுத்த முடியாது. நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி வந்து அவன் கேட்டான், அப்ப நான் சொல்லாம விட்டுட்டேனேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க. சீனு வந்து உண்மையிலேயே என் மேல இவ்வளோ அளவு கடந்த அன்பு பாசம்லாம் வச்சிருக்கான்னு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அன்பு வச்சிருக்கான். இதுக்கு நான் தகுதியான ஆளான்னு பார்த்தா எனக்கு தெரியலையேங்கிற மாதிரி தான் மாயா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி மேல வச்சிருக்கிற அன்பு காதலை வச்சுக்கிட்டு அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ காதலை பத்தி என்ன நினைக்கிற, காதலா? காதலுங்கிறது ஒரு மாயை தான், நம்மளை போட்டு பாடாப்படுத்தும். நம்ம ஒரு விஷயத்த வேணான்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் வேணும்னு தோணும். வேணும்னு சொல்கிறப்ப அவங்க நம்மளை விட்டு தொலைவா வெகுவா வந்து ரொம்ப தூரமாக போயிருப்பாங்க. நீ அவங்க பின்னாடியே தானே போகணும் மாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும்னா உண்மையாக காதலிச்சவங்க பின்னாடியே தானே துரத்திட்டு கடைசி வரைக்கும் போவாங்க. என்னோட அருமை உனக்கு தெரியதான் போது கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி. இது எல்லாம் ஓகே தான், ஆனால் திரும்பியே வராத தூரம் போயிட்டாங்கன்னா நம்மளால திருப்பி வந்து மீட்டெடுக்கவே முடியாது. அதாவது சீனுக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் நடக்க போதில்ல, அதைத்தான் நினச்சி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பூஜையில் வந்து கலந்துக்கிறாங்க. அணையா விளக்கு இன்னும் எரிஞ்சிட்டு இருக்கறனால பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி பூஜையெல்லாம் வந்து முடிக்கிற பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாருமதி வந்து பார்வதி கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு நம்ம இங்கெல்லாம் இருக்கோம்? ஏய் உனக்கு தெரியாதா, இந்த பூஜை வந்து சிறப்பாக வந்து முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஜானகி நினச்ச காரியம் நிச்சயம் வந்து நிறைவேறும். அவங்க வேண்டிக்கிட்ட வந்து விஷயம் நடக்கிறதுனால குடும்பத்தோட ஒட்டுமொத்த பேருக்கும் அருள் கிடைக்கும். அந்த அருள் இருந்துச்சுன்னா உனக்கு கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல. ஓ அப்படிங்களா, அப்பனா சாமியோட அருள் எனக்கு கிடைக்கட்டும், எனக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதனால தான் நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரி சாருமதி வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து பேசுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சீனு வந்து ரொம்ப சோகமா இருக்காங்க. நான் செய்யறது தப்பா சரியான்னு தெரில, இப்போ என் மேலே உனக்கு அன்பு பாசம் வரலாம், ஆனால் இப்போ நான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டேன், எனக்கு இந்த குடும்பம் தான் முக்கியம், இதை விட்டால் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி சீனு வந்து யோசிக்கும் போது மணிவண்ணனுக்கு வந்து ஃபோன் வருது. அவன் வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணோன்னே நாளைக்கு சம்மந்தி வராங்கன்னாங்க. சம்மந்தி வந்து கல்யாண பத்திரிகையை வந்து படிக்க போகிறாங்க, அதுக்காக தான் நிச்சயதார்த்த ஓலை எழுத வராங்கன்னு சந்தோஷமாக வந்து பேசுகிற மாதிரி.